வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி 237 பாயிண்ட்ஸ் அப்பில் இருக்குது. அப்போ நியர்லி 1000 பாயிண்ட் கிட்ட சென்செக்ஸ் அப்பில் இருக்கும். தங்கம் பயங்கரமாக எகிரிடுச்சு. 5900 ரூபா ஜிஎஸ்டி ப்ளஸ் மேக்கிங் சார்ஜஸ் 6200 ரூபா கிட்ட இருக்கும். ஸோ நம்ம எல்லாரும் ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நேற்று அண்ணன் ஜெரோம் போல் வந்தார். ஜெரோம் போல் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் சிறந்தாக வேலை செஞ்சோம், இன்ஃப்ளேஷனை கட்டுக்கோப்பில் கொண்டு வந்துட்டோம். இதே சமயம் அடுத்த கிறிஸ்மஸ் பேசுறச்ச 5.5 பதிலாக 4.6 இருக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட்டுன்னு சொன்னார். அடுத்த டிசம்பர் வரப்போகிற சந்தோஷத்தை மார்க்கெட் நேற்றே கொண்டாடிடுச்சு. நம்ம மார்க்கெட் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்குது. அதனால் தங்கம் விலை ஏறிச்சு, டாலர் விலை விழுந்துச்சு, தங்கம் சைன்னு ராக்கெட்டில் ஏறிச்சு, மார்க்கெட்டும் ராக்கெட்டில் ஏறிடுச்சு. இதுதான் மார்க்கெட்டு. ஸோ அடுத்த வருஷம் கட் பண்ண போகிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு இன்றைக்கே மார்க்கெட்டு கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடிடுச்சு. ஸோ மார்க்கெட்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஹையில் இருக்குது. ஆனால் இப்போ வந்து நியூஸ் வந்து இருக்கிறது, மற்ற இடத்துலலாம் டாலர் கவுந்தாலும் நம்ம ரூபா கவுர மாட்டோம், நாங்கள் விழுந்துக்கிட்டே இருப்போம்னு 83.35 இருக்குது. இன்றைக்கி ஐடி இண்டெக்ஸ் 3% அப்பு. எல்லாமே எதை பார்த்தாலும் அப்பா இருக்குது, ஃபார்மாவும் அப்பா இருக்குது. ஸோ போன வாரம் ஹாக்கி எடுத்து ஓடினும் போது நம்மளுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். அதனால் இப்போது ரிலையன்ஸ் தான் எல்லாமே மார்க்கெட்டை தூக்கி விட்ருக்கு. இன்றைக்கி டெக் மஹிந்திராவும் ஏறிடுச்சு, 1257 போயிடுச்சு. அதனால் நம்ம எதெல்லாம் கன்சிடர் பண்ணோமோ எல்லாமே சூப்பராக இருக்குது. இன்றைக்கி ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் செய்தி எல்லாரும் பேசுகிறது, ரிலையன்ஸோட வயக்காம் வந்து டிஸ்னியை டீல் பேசிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மார்க்கெட் ஒன்றும் அஃபிஷியலாக நியூஸ் கன்ஃபார்ம் ஆகலை, கூடிய சீக்கிரம் கன்ஃபார்ம் ஆகிடும். என்ன சொல்கிறாங்கன்னா, வேல்யூ வந்து 8லேருந்து 10 பில்லியன் டாலர் போட்டு 51% ரிலையன்ஸும் 49% டிஸ்னியும் வச்சுப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியா இருந்ததுன்னா ஜியோ தான் biggest player in the market. இந்த முத்தூட் ஃபின்கார்ப் வந்து நேற்று பப்ளிக் இஷ்யூ வருதுன்னு பேசியிருந்தோம். அந்த பப்ளிக் இஷ்யூ வர்றதுனால பார்க்கறச்ச மணப்புரம் கடியில் ஆசீர்வாத்னு ஒரு கம்பெனி இருக்குது. அதுவும் ரெட் ஹெரிங் டிராஃப்ட் ப்ராஸ்பெக்டஸ் போட்டிருக்காங்க. அது சூப்பராக இருக்கும்னு தெரியுது. ஈவன் அட் 170 ப்ளஸில் இருக்குது இன்றைக்கி மணப்புரம். மணப்புரம் ஹைலி அண்டர் வேல்யூடு. இன்றைக்கி நீங்கள் இதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். அதே மாதிரி தெரிஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்ருக்கிறேன், பரவாயில்ல, நாட்கோவை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். 12 டைம்ஸ் ஏர்னிங்ஸில் இருக்குது. கடைசியில் அதையும் ஏற்றுறேன்னு ஏற்றிடுவாங்க.
அப்பப்போ ஐடிசியை கன்சிடர் பண்ணுங்க. இவி வெஹிக்கிள்ஸ் பற்றி பேசும்போது நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்து இவியோட பேட்டரி மேனுஃபேக்சரர்ஸ். இந்த இவியோட பேட்டரி மேனுஃபேக்சரர்ஸ் இந்தியாவில் ரெண்டு பேர், ஒன்று எக்ஸைடு, இன்னொன்று அமர் ராஜா. ரெண்டுமே கன்சிடர் பண்ணலாம். அமர் ராஜா கன்சிடர் பண்ணிங்கன்னா பெட்டரு. ஏன்னா Amara Raja more value for money at this time. ஏன்னா நம்ம சேனலோட மோட்டோவே price is what you pay, value is what you get. So அதனால் இந்த சமயத்தில் அமர் ராஜாவை கன்சிடர் பண்ணலாம். டாடா மோட்டார் டிவிஆரை கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இருக்கிற எல்லா ஆட்டோ ஸ்டாக்லேயுமே அதுதான் இருக்கிறதுலையே ரொம்ப கம்மி. தங்கம் விலை ஏறுறதுனால ஆல்ரெடி பிளட்ஜ் பண்ண அசட்டோட வேல்யூவே ஏறும். அதனால் கோல்டு லோன் கொடுக்குறவங்க அதே அசட்டுக்கு இன்னும் நிறைய லோன் கொடுக்க முடியும். இந்த கோல்டு லோன் கம்பெனியெல்லாம் கொஞ்சம் அடிபாதாளத்தில் கடந்தது. ஏன் அடிபாதாளத்தில் கடந்ததுன்னா கோல்டு வேல்யூ சப்ரஸ்டாக இருந்தது. இப்போ தான் கோல்டு வேல்யூ ஏறி இருக்குது. இந்த கம்பெனிக்கெலாம் ஒரு ரிலீஃப் கொடுத்துருக்கு. பட் இந்த கம்பெனியெல்லாம் இன்னும் ஃபாஸ்ட்டாக ஏறும். ஏன்னா அடுத்த 12 மாதத்தில் அண்ணன் ஜெரோம் பவுல் சொன்ன மாதிரி 0.75% கட் பண்ணார்னா கோல்டு 7000 7300 வரைக்கும் போகும். அப்போ ஒரு கிராமுக்கு இன்றைக்கி 4700 ரூபா கொடுக்குறவங்க கிராமுக்கு 6000 ரூபா கடன் கொடுப்பாங்க. அதே அசட்டு மோர் கடன் மோர் லாபம். அதனால் நம்ம வந்து மணப்புறத்தை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கன்சிடர் பண்ணுங்கள். ரொம்ப போர் அடிச்சதுன்னா முத்தூட்டை கன்சிடர் பண்ணுங்கள். இதுதான் இன்னைக்கு மார்க்கெட்டில் நிலைமை. டோம்ஸ்னு ஒரு கம்பெனி ஐபிஓ மெயினாக ப்ரமோட்டர் தான் எக்ஸிட் பண்ணுறாரு. First day 5.7 times over subscription. Grey market ப்ரீமியமை பார்த்து நம்ம ரீட்டைல் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் உள்ளே போகிறாங்க. இவன் கரெக்டாக அதை முடித்து வெளில வர சமயத்தில் டபால்னு மார்க்கெட் விழுந்துருச்சுன்னு வைங்க, நீங்கள் மாட்டிப்பீங்க. லாங் டேர்மில் இது டாட்டா ஐபிஓ மாதிரி இருக்காது. இது வந்து மாமா ஐபிஓ மாதிரி மேலேயும் கீழேயும் போகும். அதனால் லாஸ் வரத்துக்கு உங்களுக்கு ரொம்ப பெரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இது பக்கத்தில் போவே போகாதீங்கிறது என்னோடய அட்வைஸு. இந்த ஐபிஓ சீசனில் எல்லா பிங்க் பேப்பர்லேயும் முதல் 3 பேஜு ஐபிஓ பற்றி தான் வருது. தயவு செஞ்சு ஐபிஓ பக்கம் போகாதீங்க. ஓலா வந்து டிஹெச்ஆர்பி போட்டிருக்கிறான். ஓலா வந்து ஸ்கூட்டரில் அந்த மெட்டீரியல் காஸ்ட்டை கூட ஒன்றும் ரிக்கவர் பண்ணல. அதுக்கப்புறம் தான் மேன் பவர் காஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணத்தோட காஸ்ட்டு. இப்போதைக்கு அவன் ப்ராஃபிட்டே பண்ண முடியாது. டிவிஎஸ், பஜாஜ் இவங்கெல்லாம் ப்ராஃபிட்டபுளாக விற்கிறாங்க. ஏத்தரை ஹீரோ வாங்கிடுவாங்கிறது என்னோட கெஸ்ஸு. அதனால் ஹீரோவும் ப்ராஃபிட்டபுளாக இருப்பான். தாய்வானில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க குகீரோங்கிற பைக்கும் உள்ளே வர போகுது. காம்படிஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். Ola is the only company not profitable. Working capital problem இருக்கும். அதனால் ஓலா ஐபிஓவை ஓவராக ஹைப் பண்ணுவாங்க மார்க்கெட்டில்.
தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. மார்க்கெட்டில் இன்னொரு நியூஸு, இந்த பேட்ரியில் அலுமினியம் ஃபைல் பண்ணணும். பேட்ரி அலுமினியம் ஃபைல் பண்ணுறதுக்கு ஹிண்டால்கோ ஒரு புது பிளான்ட் பண்ணுறாங்க. ஹிண்டால்கோ வந்து one of the world's largest manufacturers of aluminium. அதனால் பேட்ரி ஃபைல் பிஸ்னஸ்லேயும் இறங்குறாங்க. அதுக்கு ஒரு புது பிளான்ட் போட போகிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு செய்தி, இன்னொரு அலுமினியம் ப்ரொடியூசர் வேதாந்தா S&P வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டாண்டர்ட் அண்ட் புவர்ஸ் ரேட்டிங் ஏஜென்சிஸ் வேதாந்தாவோட ரேட்டிங்கை டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க. 2025க்குள்ளே அவங்க வந்து இன்னொரு $5 பில்லியன் மேலே கடன் அடைக்கணும். அவங்க ஏர்னிங்ஸ்லாம் ருப்பீஸில் இருக்குது, அடைக்கிறது கஷ்டம். ப்ரொமோட்டர் அவரோட இதெல்லாம் ஃபுல்லாக ப்ளெஜ் பண்ணியிருக்காரு. ஏதாவது அசட்டை விற்கலைன்னா கஷ்டம். அதனால் கிரெடிட் ரேட்டிங் டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்சிடியை நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. ப்ராஃபிட்டபுளாக இருந்தால் இந்த என்சிடியை நீங்கள் மார்க்கெட்டில் கொடுத்துருங்க. ஸோ இதுதான் மார்க்கெட் செய்தி. இன்னொன்று பெரிய ரூமர் என்ன இருக்குன்னா, JSW வந்து எம்ஜி மோட்டார்ஸோட மைனாரிட்டி ஸ்டேக் வாங்குவாங்க. ஆனால் மேனேஜ்மெண்ட் எம்ஜி கிட்டேயே இருக்கும்னு சஜன் ஜிண்டல் சொல்கிறாரு. ஸோ அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்ட்மெண்ட்டாக JSW group பண்ணுவாங்க. அது JSWலேன்னு பண்ணுறாங்களா இல்லை ப்ரொமோட்டர் தனியாக பண்ணுறாரான்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் JSW இன்ஃப்ராலையும் சரி, JSW ஸ்டீல்லையும் சரி கடன் ரொம்ப ஜாஸ்தி. சிமெண்ட்டு பெயிண்ட்டு அப்படிங்கிறதுல ஆல்ரெடி அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அதனால he will be stretched for capital. இன்னொரு நியூஸ் நேற்று வந்தது, மஹேந்திரா கிளாசிக் மோட்டார் சைக்கிள்ஸ்னு ஒரு சப்சிடரி கம்பெனி வச்சுருக்காங்க. அதில் வந்து மற்ற இன்வெஸ்டர்ஸும் பணம் போடுறாங்க, மஹேந்திராவும் பணம் போடுறாங்கன்னு செய்தி வந்திருக்கு. அந்த கிளாசிக் மோட்டார் சைக்கிள் தான் BSA, SD, Java இது மாதிரி ஓல்டு மோட்டார் சைக்கிள்ஸ் லான்ச் பண்ண போகிறான்னு சொன்னாங்க. நியூஸ் ஒன்றும் இல்லை, ஏன்னா ஒர்க்கிங் கேபிட்டல் கஷ்டம்னு கேள்வி. அதனால இப்போ அதில் வந்து 69% தான் மஹேந்திராவோட ஹோல்டிங்கும், மீதி 31% அவுட் சைட் ஹோல்டிங்கும் இருக்கும்னு கேள்வி. அதனால் அதில் பணம் ரைஸ் ஆகும். அதுவும் வந்து இந்த புல்லட்டு, ட்ரையம்ஃபு, ஹார்லி டேவிட்சனோட காம்படிஷன் வருங்கிறாங்க. எனக்கு ஏதோ நம்பிக்கை கிடையாது. கைனெட்டிக் ஹோண்டான்னு முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க, கைனெட்டிக் குரூப்பு. அவங்களும் புதுசாக ஒரு எலக்ட்ரிக் பைக் லான்ச் பண்ணியிருக்காங்களாம். ஸோ இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து மோர் க்ளவுடட் ஆகுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பஜாஜ், டிவிஎஸ் அண்ட் ஹீரோ தான் பெருசாக சர்வைவ் ஆகும். ஹீரோ சர்வைவ் ஆகிற ரீசன் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏத்தர்னால இருக்கும். நன்றி, வணக்கம். என்னோட வீடியோ ஷார்ட்ஸ் நிறைய இடத்துல ஓடுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ என் டீம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, புதுசாக ஒரு சேனல் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. கீழே லிங்க் இருக்கும், Money Pechu கிளிப்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே நடக்கிறதுல வீடியோ ஷார்ட்ஸை எடுத்து அதில் போடுவாங்க. அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, இல்லை உங்கள் கமெண்ட்ஸுக்கு எழுதுங்க. வினோதும் என் டீமும் டெஃபினட்டாக இதை படிப்பாங்க. நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம்னாங்க. சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.